Hi friends, welcome back to our channel. இந்த வீடியோவில் நாம் எப்படி நம்மளுக்கு தேவையான நிறைய பிடிஎஃப்ஸை எப்படி நம்ம Combine பண்ணி ஒரு சிங்கிள் பிடிஎஃபாக எப்படி மாற்றுறது அப்படிங்கிறத தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போ இதில் நம்மளுக்கு இந்த மாதிரி ஏழு பிடிஎஃப்ஸ் இங்கே இன்றைக்கி நம்மளுக்கு இருக்குது. இப்போ இந்த பிடிஎஃப் அவ்வளோவையும் நம்மளுக்கு ஒரு சிங்கிள் பிடிஎஃபாக நம்மளுக்கு Combine பண்ணி நம்ம Merge பண்ணணும். இப்போ இதுக்கு வந்து பல சாஃப்ட்வேர்ஸ் இருக்குது. அதில் free சாஃப்ட்வேர்ஸும் இருக்குது, பெய்ட் பண்ணதும் இருக்குது. அந்த மாதிரி சாஃப்ட்வேர்ஸில் நம்ம இன்றைக்கி யூஸ் பண்ண போகிறது இந்த பிடிஎஃப் merger and splitter அப்படிங்கிற சாஃப்ட்வேர் தான் நம்ம இன்றைக்கி யூஸ் பண்ண போகிறோம். இந்த சாஃப்ட்வேர் வந்து ஒரு free சாஃப்ட்வேர். இது வந்து நீங்கள் கெட் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ நான் வந்து இது டெவலப் பண்ணி தான் வச்சுருக்கேன். இது வந்து முப்பத்தி ரெண்டு எம்பி கிட்ட தான் வருது. இப்போ இதில் வந்து நேமில் உள்ள மாதிரியே Merge பண்ணுறதுக்கும் ஸ்ப்ளிட் பண்ணுறதுக்கும் ரெண்டு ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதுதான் இந்த சாஃப்ட்வேரோட இன்டர்ஃபேஸ். இப்போ இதில் நம்ம வந்து முக்கியமாக பார்க்க போகிறது இந்த merge pdf அப்படிங்கிற ஆப்ஷனை தான். ஓகே, இப்போ நம்ம இப்போ merge pdf அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ இதில் வந்து நம்மளுக்கு தேவையான நம்ம Combine பண்ண போகிற இந்த பிடிஎஃப்பை நம்ம வந்து பிடிஎஃப்ஸை நாம் அட் பிடிஎஃப் அப்படிங்கிற கிளிக் பண்ணி இதில் நம்ம தேவையானதை செலக்ட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நான் வந்து இந்த ஃபைல் அவ்வளோயும் செலக்ட் பண்ணிக்கிறேன். இதில் இந்த ஃபொன்ட்ஸ் அப்படிங்கிறத மட்டும் செலக்ட் பண்ணாமல் விடுறேன். ஓகே, இப்போ இதை வந்து நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா விளங்கும், எல்லாம் ஓப்பன் ஆகிடுச்சு இங்கே. இப்போ இதில் நீங்கள் இன்னொரு ஃபைலை ஆட் பண்ணணும் அப்படிங்கன்னா ஆட் பிடிஎஃப் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி இப்போ நான் முதல்ல மாதிரி இந்த ஃபொன்ட்ஸை நான் வந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். இப்போ இதில் வந்து உங்களுக்கு ஷார்ட் பை சஃபிக்ஸ் நம்பர்ஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி உங்களுக்கு நம்பர்ஸ் படி இங்கே ஷோ பண்ணலாம். நீங்கள் இப்போ video one, P D F one, P D F two அப்படின்னு சேவ் பண்ணியிருந்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு இந்த பிடிஎஃப்ஸை மூவ் அப் மூவ் டவுன் பண்ணுறதுக்கு மூவ் அப் பண்ணிக்கலாம், நீங்கள் மூவ் டவுன் பண்ணிக்கலாம். இப்படி உங்களுக்கு இதை அரேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு ஒரு ப்ரிவியூவை பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் ப்ரிவியூ அப்படிங்கிறத கிளிக் பண்ணி உங்களுக்கு பிடிஎஃபோட ப்ரிவியூவையும் நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ உங்களுக்கு Merge பண்ண தேவையில்லாத ஒரு ஃபைல் வந்து இப்படி அட் ஆகியிருக்கு அப்படின்னா அதை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணி இப்படி ரிமூவ் அப்படிங்கிறதையும் கிளிக் பண்ணி நீங்கள் ரிமூவ் பண்ணிக்க முடியும். இப்போ நம்ம வந்து இந்த ஃபைல் அவ்வளோத்தையும் நம்ம இதில் வந்து செலக்ட் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து நம்ம இங்கே Merge ஃபைல் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளுக்கு இந்த ஃபைலெல்லாம் Merge ஆகி அது வந்து சேவ் ஆக வேண்டிய பாத்தை நம்மளுக்கு இங்கே ஷோ பண்ணுது. இப்போ தான் வந்து நான் இங்கே டாக்குமெண்ட்லேயே நம்ம இதை Merge ஃபைல் ஒன் அப்படிங்கிறத நான் கொடுத்து இப்போ நான் சேவ் பண்ணிக்கிறேன். ஓகே ஓகே இப்போ அதை க்ரியேட் பண்ணி சேவ் பண்ணிருச்சு. இப்போ நம்மளுக்கு அந்த பாத் ஷோ ஆகுது, நம்ம செலக்ட் பண்ண பாத். இப்போ நம்ம வந்து இங்கே க்ளோஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே, நம்ம இப்போ இங்கே டாக்குமெண்ட்டில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு இந்த merge file அப்படிங்கிறது ஷோ ஆகுது. இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓகே, ஓப்பன் ஆகிருச்சு. இப்போ உங்களுக்கு பார்த்தா விளங்கும். இங்கே நம்மளுக்கு டுவெண்ட்டி டூ பேஜஸ் ஷோ ஆகுது. நம்ம இங்கே வந்து ஏழு பிடிஎஃப்ஸை நம்ம இங்கே merge பண்ணி Combine பண்ணி merge பண்ணியிருக்கோம். ஸோ நம்மளுக்கு இங்கே டுவெண்ட்டி டூ பேஜஸ் இங்கே ஷோ ஆகுது, உங்களுக்கு பார்த்தா விளங்கும். ஓகே, இப்படி தான் நீங்கள் P D F merger and splitter software use பண்ணி பிடிஎஃப்ஸை Combine பண்ணி ஒரு சிங்கிள் பிடிஎஃபாக மாற்றிக்கிறது. இந்த சாஃப்ட்வேர் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். மற்ற சாஃப்ட்வேர்ஸ் மாதிரி ரொம்ப கிராஃபிக்கலாக இல்லாமல் யூசர் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ண மறந்துடாதீங்க. அதோட நம்மளோட Tamil Tech Hunter சேனல்லையும் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்துருந்தீங்கன்னா இது உங்களுக்கு ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த மாதிரியான இன்னும் ஒரு டெக் ரிலேட்டட் வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். Thank you.